வணக்கம் நேயர்களே, சிவகலை யோகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஆசனம் Viruchigasanam. விருச்சிகம் என்றால் தேள் என்று பொருள். இந்த ஆசனத்தை செய்யக்கூடிய நிலைகள் என்னவென்று பார்ப்போம். முதலில் வஜ்ராசன நிலையிலோ அல்லது இது போன்று மண்டி போட்டு உட்கார வேண்டும். கைகளின் உதவியோடு கைகளை தரையில் ஊன்றி கால்களை மெதுவாக மேலே பிஞ்ச மயூராசனத்திற்கு முதலில் வர வேண்டும். பிறகு பிஞ்ச மயூராசனத்திலிருந்து மெதுவாக கால்களை மடக்கும் பொழுது அக்கால்கள் தேள் எப்படி இரை கொத்துவதற்கு தன்னுடைய வாலை வளைத்து நிற்குமோ அதுபோன்று நாம் வளைத்து நிற்க வேண்டும். கால்களை தலையில் தொட முடிந்தால் தொடலாம், அல்லது முடியாதவர்கள் இது போன்ற நிலையில் இருந்தாலே அதனுடைய பலன் நமக்கு கிடைத்துவிடும். இந்த ஆசனம் செய்வது மிக மிக கடுமையான ஆசனம். இந்த ஆசனம் ஆரம்ப நிலையில் இருப்பவர்கள் இந்த ஆசனத்தை தவிர்ப்பது நல்லது. சிரசாசனம் கொஞ்ச நாள் செய்து கொண்டே வரும் பொழுது அதன் பிறகு இந்த ஆசனத்தை தொடங்குவது ரொம்ப நல்லது. இந்த ஆசனங்களை செய்யும் பொழுது முழுமையாக கைகளின் உதவியின் கொண்டு செய்ய வேண்டும். கைகள் நன்கு பலமாக இருக்க வேண்டும். அதற்கு ஆரம்ப கட்டத்திலிருந்து பல்வேறு விதமான யோகாசனங்களை பயின்று வந்து கொஞ்ச நாள் பிறகுதான் இந்த ஆசனத்தை தொடங்க ஒரு உதவிடனோ அல்லது சோறு ஓரமாக இருந்து கொண்டு ஒரு சப்போர்ட் வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த ஆசனத்துடைய பலன்கள் என்னவென்று பார்த்தால், கை மணுக்கட்டுகளிலிருந்து உடலில் உள்ள அனைத்து பாகங்களும், முக்கியமாக முதுகெலும்பு நன்கு வளையப்பட்டு நமக்கு இளமை மேலிடுகிறது. இப்படி செய்வதன் மூலமாக நம்ம உடலிலே இருக்கக்கூடிய அந்த 5 கோஷங்களான அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மெய்ஞானமய கோஷம் என அனைத்தும் இயங்கும் பொழுது ஆனந்தமய கோஷமும் சேர்ந்து நமக்கு கிடைத்து விடுகிறது. மேலும் இந்த ஆசனம் செய்வதன் மூலமாக நமக்கு பல்வேறு விதமான நோய்களும் நமக்கு சியாட்டிகா, டிஸ்க் ப்ராப்ளம், முதுகெலும்பு ஸ்லிப் டிஸ்க் இது போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் நமக்கு தீர்வடைகிறது. நோய் வந்த பிறகு டாக்டர்கிட்ட போகிறத விட நோய் வருவதன் முன்னே காப்பது தான் சிறந்தது. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனம் ஆரோக்கியமாக இருக்கும். மனம் எப்பொழுது ஆரோக்கியமாக இருக்கும் என்று பார்த்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்பொழுது தான் இருக்கும். அப்போ உடல் ஆரோக்கியம் எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யோகா தான். இப்போது ரெகுலராக நீங்கள் 1 ஹவர் தான், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் யோகா பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. யோகா பண்ணுறதுக்கு சரியான நேரம் காலை. காலை பொழுதில் நீங்கள் யோகா பண்ணிங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த பித்தம் தீரும். மாலையில் யோகா செய்தனால் கபம் தீரும். மதியானம் யோகா செய்ததினால் நமக்கு வஞ்சகமான வாதம் தீரும். இதை தான் திருமூலர் பாட்டிலே கூறியுள்ளார். அஞ்சனம் போன்றுடல் ஐயரும் மந்தியில் வஞ்சகவாதம் அரும் மத்தியானத்தில் செஞ்சிறு காலை செய்திடல் பித்தரும் நஞ்சரச் சொன்னோம் நரைதிரை நாசமே.
இது வாத பித்த கபம் மட்டும் போகுமா? இல்லை, நரை திரையும் மாறும் என்பதுதான் இப்பாடலில் நமக்கு தெளிவாக கூறியிருக்காரு. யோகா பண்ணுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி நேயர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மனசில் எழக்கூடிய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.